ஒரு மனிதன் இறந்த பிறகு உடலை எதற்காக அழிக்கிறோம்? சிலர் தகனம் செய்கிறார்கள், சிலர் புதைக்கிறார்கள். இது வெறும் பழமையான மரபு அல்ல. இதற்குப் பின்னால் விஞ்ஞானமும் ஆழமான ஆன்மீகமும் இருக்கிறது. வாங்க இந்த மர்மத்தை ஆராயலாம். தமிழ் மரபில் தகனம் என்பது அக்னி வழி யாக ஆன்மாவை விடுவிக்கும் ஒரு புனித செயலாக கருதப்படுகிறது. சில சமயங்களில் புதைதல் என்பது பூமி வழியாக ஆன்மா திரும்பும் ஒரு சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. மனித உடல் இறந்தவுடன் உயிரியல் முறையில் சிதைவுகள் ஆரம்பமாகின்றன. செல்கள் சிதைந்து விடுகின்றன, பாக்டீரியாக்கள் பெருகுகின்றன மற்றும் வாயுக்கள் வெளியேறுகின்றன. இந்த செயல்முறை பொதுச் சுகாதாரத்துக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. அதனால்தான் உடலை அழிக்கிறதுதான் ஒரு நடைமுறை சார்ந்த தீர்வாக பார்க்கப்படுகிறது. பல ஆன்மீகப் பள்ளிகள் கூறுவது, உடல் என்பது ஆன்மா தங்கும் தற்காலிக இடம். ஆன்மா வெளியேறிய பின் அந்த உடல் வெறும் ஓட்டையோடு போன்றது. அதனால்தான் அதை அழிக்கிறோம். இது ஆன்மாவுக்கு முழுமையான விடுதலையை வழங்கும் ஒரு வழியாகக் கருதப்படுகிறது. இன்றைய நவீன இயற்பியலிலும் கூட எனர்ஜி என்றால் அழிவதில்லை என்று கூறப்படுகிறது. ஆன்மா ஒரு எனர்ஜி வடிவமாக இருந்தால் அது பிரபஞ்சத்தில் கரைந்துவிடும். உடலை அழிக்கப்படுவது அந்த எனர்ஜி மாற்றத்திற்கு ஒரு குறியீட்டு நுழைவாயிலாக இருக்கலாம். மரணத்திற்கு பின் உடலை அழிப்பது வெறும் மரபு அல்ல. அது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு அவசியம். நம்முடைய முன்னோர்கள் இதை ஆழமாக புரிந்து கொண்டு அதற்கேற்ப சடங்குகளை உருவாக்கினர். இப்போதுதான் நவீன விஞ்ஞானம் அதை உறுதிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறது.